மத்தியில் சொல்ல வந்திருக்கிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பாவிங்களை ரட்சிக்க இந்த பூமியில் வந்தார். பிரியமானவர்களே, ஏன் அவர் பாவிங்களை ரட்சிக்க வேண்டும்? இந்த பிரியமானவர்களே, இந்த பூமியில நீதிமானே கிடையாது. எல்லாருமே பாவம் செய்கிறோம். பேசி கொண்டிருக்கிற நான் கூட எல்லா விதமான பாவத்துக்கெல்லாம், தீய பழக்கத்துக்கெல்லாம் அடிமையாக இருந்தேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட பைபிள் இருக்கிற அந்த வார்த்தையை கேட்டேன். பிரியமானவர்களே, என்னை ஒப்பு கொடுத்தேன். அப்போதான் தெரியுது நான் பாவி என்று உணர்ந்த பிரியமானவர்களே. ஏன்னா அந்த உலகத்தில் எதுவுமே நம்ம பாவத்தை வெளிப்படையாக காட்டாது. பைபிளில் இருக்கிற வசனத்தை பிரித்து பாருங்க, சொல்லுது, பாவிங்களை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். பாவம், அவ்வளோ பாவம் பிரியமானவர்களே. ஜென்ம பாவம், கர்ம பாவம் இன்னைக்கு ஒவ்வொரு மனுஷங்களும் இருக்குது பிரியமானவர்களே. அப்போதான் நான் தெரிஞ்சுக்கினேன், நான் பாவி என்று உணர்ந்து நான் என்ன பண்ணணும் கேட்கும் போது, உன் பாவத்தெல்லாம் நீ ஏசாண்டவர்கிட்ட அறிக்கை செய்யணும், உன் தீய பழக்கத்தெல்லாம் அறிக்கை செய்யணும், அப்போது உனக்கு பெரிய விடுதலை கொடுப்பார் என்று சொன்னாங்க. உடனடியே ஏசப்பா கிட்ட என் உள்ளத்தை கொடுத்தேன். என்னுடைய பாவத்தையும் தீய பழக்கத்தையும் அறிக்கை செஞ்ச பிரியமானவர்களே, ஏசாண்டவர் ஒரு விடுதலை கொடுத்தார். ஏன்னா பைபிளில் வார்த்தை சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களை இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, வாலிப வயசுலேயே எவ்வளோ பாவத்துக்கு அடிமையாக இருந்தேன் தெரியுமா? நான் இந்த உலகத்தில் இருக்கிற தீய பாவத்தெல்லாம் அடிமையாக இருந்தேன். எல்லாருமே தானே பண்ணுறாங்க பாவம், நம்ம புதுசாக பண்ணுறோம் அப்படின்ற எனக்குள்ள ஒரு எண்ணங்கள் இருந்தது. ஆனால் வேதம் சொல்லுது, பாவம் செய்கிறவங்களை ஆத்துமா சாகும். அப்படியாக நான் ஒரு செத்தவன் போல இந்த பூமியில காணப்பட்டேன் பிரியமானவர்களே. எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை, பரிசுத்தம் இல்லை, ரட்சிப்பு இல்லை பிரியமானவர்களே. அப்புறம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் போது பெரிய ஒரு விடுதலை கொடுத்தார், எனக்கு ரட்சிப்பை கொடுத்தார். எனக்கு பிரியமானவர்களே எல்லா காரியத்திலிருந்து விடுதலை கொடுத்தார் பிரியமானவர்களே. இப்படியாப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். இன்னைக்கு செத்தவங்க யாரும் உயிரோடு எழுந்ததில்லை. சரித்திர உண்மை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்ம பாவம், சாபம், வியாதி, தரித்திரத்தெல்லாம் சிலுவையில் சுமந்து அடக்கம் பண்ணி மூன்றாம் நாள் உயிரோடு இருந்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைய ரட்சணை நாள், இன்றைய அனுகிரக நாள். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அப்போது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்து ரத்தம் சகல பாவனை நீக்கி சுத்திகரிக்கும். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல உங்களை பரிசுத்தப்படுத்தணும்னா ஏசப்பாவோட ரத்தத்தால தான் உங்களை கழுவ முடியும். ஏன்னா வார்த்தை சொல்லுது, அவர் ரத்தம் சகல பாவம் நீக்கி சுத்திகரிக்குமா. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஏசப்பா, இந்த சகோதரர்கள் வந்து சொல்றாங்க, இந்த ஈசூர் கிராமத்தில் இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சென்னையிலேருந்து வந்திருக்கிறோம். சென்னையிலேருந்து கிராம சுவிசேஷ அழைப்பு ஒரு ஊழியம் மாதந்தோறும் நடக்குது. அந்த ஊழியத்து நிமித்தமாக இந்த ஈசூர் பகுதியில் நாங்கள் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே, சகோதரர்கள் எல்லாருமே. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலை இந்த கிராமத்தில். இன்றைக்கு நீங்கள் உள்ளத்தை கொடுக்கும்போது, ஏசப்பா என் பாவத்தை மன்னிங்க, எனக்கு வியாதி பிரச்சனை, எனக்கு கடன் பிரச்சனை, எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லைன்னு சொல்லும் போது, நீங்கள் ஒப்பு கொடுக்கும் போது ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த விடுதலை உங்களுக்கும் விடுதலை கொடுப்பார் பிரியமானவர்களே. நீங்கள் ரட்சிக்கப்படணுமா? ஏசாண்டவருக்கு ஒப்பு கொடுங்க பிரியமானவர்களே. பிரியமானவர்களே, எனக்கு விடுதலை கொடுத்தார். இன்றைக்கு உங்களுக்கு விடுதலை வேணும்னா ஏசப்பா கிட்ட வாங்க, ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் பிரியமானவர்களே. எவ்வளோ பழக்கம் தெரியுமா? நான் வீட்டில் கூட அவ்வளோ பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தேன். ஆனால் ஏசாண்டவர் தான் விடுதலை கொடுத்து என்னை ரட்சிப்பை கொடுத்து உங்கள் மத்தியில் என்னை நிறுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைய ரட்சணை நாள், இன்றைய அனுகிர நாள் பிரியமானவர்களே. கடைசி காலமாக இருக்குது. ஆண்டவர் என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தான் சொல்றார். நீங்கள் இருதயத்தை குத்தா போதும், ஏசப்பாக்கு இருதயத்தை குத்தா போதும், அவர் எல்லாத்தையும் சரி பண்ணுவார் பிரியமானவர்களே. உங்களுக்கு யாருக்குன்னா ஜெபம் பண்ணணுமா, இங்கே வந்து நில்லுங்க, ஊழியக்காரர் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. பெரிய ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும் பிரியமானவர்களே. இந்த ஈசூர்